السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات. قال النبي صلى الله عليه وسلم: لا حسد إلا في اثنين. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது தோழர்கள், சஹாபாக்கள், தாபியின்கள், தபவு தாபியின்கள், இமாம்கள், மேதைகள், இறைநேசர்கள், இறைவனுடைய அருளை எதிர்நோக்குகிற நம்மவர்கள் அனைத்து பெருமக்களின் மீதும் என்றைக்கும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறையின் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி சொல்கிறான்: யார் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ. இதில் இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. இறை நம்பிக்கையும் அதனுடைய வெளிப்பாடாக நல்லறமும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு வெகுமதிகளை தருவதாக இறைவன் சொல்லுகிறான். இப்போ நல்லறங்கள் என்று வருகிற போது கெட்ட செயல்கள், தேவையற்ற காரியங்கள் என்று ஒன்றும் இருக்கிறது. அப்படி பல விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். நல்ல விஷயங்கள் எவை என்று தெரிந்து கொள்வது எவ்வளவு முக்கியமோ, அதுபோல கெட்ட விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள் எவைகளெல்லாம் என்று தெரிந்து கொள்வதும் மிக முக்கியமானது. துவக்கமாக நான் வாசித்து காட்டிய நபிமொழியிலே இரண்டு விஷயங்களில் தவிர மீதி விஷயங்களிலே பொறாமை இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பொறாமை தீ முதலில் அதை யாரிடத்தில் உருவாகிறதோ அவனை முதலில் எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. இதனுடைய தாத்பரியம் தெரிந்தால் யாருமே பொறாமைப்பட மாட்டார்கள். பொறாமைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஒருவரை பார்த்து, ஒருவருடைய வளர்ச்சியை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோம் என்று சொன்னால் உண்மையில் நாம் அல்லாவை பார்த்து பொறாமைப்படுகிறோம் என்று அர்த்தம். ஏனென்றால் அந்த வளர்ச்சியும் அந்த முன்னேற்றமும் அவனுடைய சுயம் அல்ல, இறைவனாக பார்த்து கொடுத்தது. இறைவன் தான் விரும்பியவர்களுக்கு விரும்பியதை கொடுக்கிறான். அதில் குறுக்கிட நமக்கு என்ன தகுதியும் அருகதையும் இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். யுதீஹி மை யஷா, திருமறையினுடைய ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், அவன் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுப்பது அவனுடைய நாட்டம். அதில் தலையிடுகிற, கருத்து சொல்லுகிற, குறுக்கிடுகிற அதிகாரம், அருகதை நமக்கு கிடையாது. இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு நாடியிருந்தால் அதுபோன்ற ஒன்றை தந்திருப்பான் என்று அவனுடைய நிஅமத்துக்களில் நாம் மேலதிகம் எண்ணாமல் அப்படியே பொருந்திக் கொள்வது ஒரு நல்ல பண்பு. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொறாமை என்கிற குணம் இரண்டு காரியங்களுக்கு பயன்படலாம் என்று சொன்னார்கள். இரண்டு மனிதர்களை பார்த்து பொறாமைப்படலாம். ஒருவருக்கு கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வியை கொண்டு மக்களுக்கு அவர் மார்க்க விஷயங்களை போதித்து கொண்டிருக்கிறார். இவரை பார்த்து நாம் பொறாமைப்படலாம். இவருக்கு வழங்கப்பட்ட கல்வி போல எனக்கும் கொடுத்தால் நானும் இதுபோல இதை இவரை விட அதிகமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துரைப்பேன் என்று சொல்லலாம். ஒருவருக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்குகிறார். இவரை பார்த்து நாம் பொறாமைப்பட்டு இதுபோல நானும் வழங்குவேன், எனக்கு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டால் என்று இந்த இருவரை குறித்துத்தான் பொறாமை கொள்ளலாமே ஒழிய வேறு எந்த காரியத்திலும் பொறாமை கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அரபியிலே ஆரோக்கியமான பொறாமை, ஆரோக்கியமற்ற பொறாமை இரண்டுக்கும் தனித்தனி வார்த்தைகள் உபயோகத்தில் இருக்கிறது. ஆரோக்கியமான பொறாமைக்கு கிபுதத். உதாரணமாக இந்த இரண்டு மனிதர்களை பார்த்து பொறாமைப்படலாம் என்று சொன்னார்கள் இல்லையா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஆரோக்கியமான பொறாமை. இந்த பொறாமையை சூட்டுகிற வார்த்தை கிபுதத் என்பது. ஆனால் ஆரோக்கியமற்ற பொறாமைக்கான பெயர் ஹசத் என்பது. நாம் ஹசது கொண்டிருக்கக்கூடிய மனிதராக இருக்கக்கூடாது. கிபுதத் என்கிற ஆரோக்கியமான பொறாமை கொண்டிருக்கக்கூடிய மனிதராக நாம் மாறலாம். பொறாமையினாலே எதுவும் நடக்கப் போவதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாடி இருந்தால் நமக்கும் கல்வியோ பொருளாதாரத்தையோ ஆளுமையோ ஆற்றலையோ அவன் தந்திருப்பான். தராததற்கு ஒரு காரணம் இருக்கும். தருவதற்கு எப்படி ஒரு காரணம் இருக்கிறதோ அதுபோல தராததற்கும் 1008 காரணங்கள் இருக்கும். அது அவன் அறிவான். எனவே எதை கொடுத்தான் அதை பொருந்திக் கொள்வது என்பது உண்மையிலே ஒரு நல்ல பண்பு. ஒரு நபிமொழி இப்படி சொல்லுகிறது, இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய குறைவான நிஅமத்துக்களை நாம் பொருந்தி கொண்டு வாழ்ந்தால் மறுமையிலே நாம் எடுத்துச் செல்லுகிற மிக மிக குறைவான அமல்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு நமக்கும் சொர்க்கம் தருவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பொறாமை உள்ளிட்ட குணங்களை தவிர்த்து வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வழங்கிய நிஅமத்துக்களை போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.